புதுமை பெண் திட்டம் மூலம் கல்லூரியில் சேரும் மாணவிகளின் எண்ணிக்கை ஓராண்டில் சுமார் ஏழு விழுக்காடு அதிகரித்திருப்பதாக மாநில திட்டக்குழுவின் உறுப்பினர் அமலோற்பவநாதன் தெரிவித்திருக்கிறார். நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாட்டின் வணக்கம் தமிழ்நாடு நிகழ்ச்சியில் பேசிய அவர், புதுமை பெண் திட்டம் மூலம் நிதியுதவி பெறும் பெண்கள் அதனை எதற்கு செலவிடுகிறார்கள் என்பதும் கண்காணிக்கப்பட்டு வருவதாக கூறியிருக்கிறார்.
உதாரணமாக நீங்கள் புதுமை பெண் திட்டத்தை எடுத்துக்கங்க. புதுமை பெண் திட்டத்தை வந்து நாங்கள் எட்டு மாவட்டங்களில் வந்து ஆய்வு செஞ்சோம். அந்த ஆய்வினுடைய ப்ரிலிமினரி முடிவுகள் என்ன சொல்லுதுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டு காலகட்டத்தில் வந்து பதிமூணாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒரு பெண்கள் வந்து கூடுதலாக வந்து கல்லூரியில் சேர்ந்திருக்காங்க. இது எவ்வளோனா கிட்டத்தட்ட ஆறு புள்ளி ஒன்பது சதவிகிதம் அதிகம், ஏழு பெர்சன்ட் அதிகம்னு நினச்சிக்கோங்க. ரெண்டாவது, அவ்வாறு சேர்ந்த பெண்களில் வந்து முப்பத்தி எட்டு புள்ளி ஆறு பெர்சன்ட் வந்து பட்டியலினத்தவர், முப்பத்தி நாலு புள்ளி நாலு பெர்சன்ட் வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், இருபத்தி நாலு புள்ளி எட்டு விழுக்காடு வந்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர். ஆகவே இந்த புதுமை பெண் திட்டம் வந்து மிகவும் தேவைப்பட்ட பெண்களுக்கு, சமுதாயத்தில் பிற்படுத்தப்பட்ட பட்டியலினத்தப்பட்ட பெண்களுக்கு வந்து பெரும்பான்மையாக போய் சேர்றது தான் எங்களுடைய ஆய்வு முடிவு காட்டுது. இது கிராமப்புற மாணவியர்கள் தான் இதில் வந்து அதிக பயனடைந்துள்ளனர். அறுபத்தி மூணு பெர்சன்ட் பெண்களுக்கு வந்து ஒற்றை பெற்றோர் அல்லது பெற்றோரை இழந்தவர்கள் வந்து நூற்றி ஐம்பது மாணவியர் வந்து பயன்பெற்றிருக்காங்க. அதாவது கிராமப்புறத்தில் பயன்படுத்துறது வந்து அறுபத்தி மூணு பெர்சன்ட்டு, நூற்றி ஐம்பது மாணவியர்கள் வந்து ஒற்றை பெற்றோர் அல்லது பெற்றோரை இழந்தவர்கள் பயனற்று பயன்பெற்றிருக்கின்றனர். இந்த திட்டத்தொகையை வந்து பயனாளிகள் எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னு கூட நாங்கள் பார்த்தோம். அறுபத்தி ரெண்டு பெர்சன்ட் பணத்தை வந்து அவங்க வந்து கம்ப்யூட்டர் ரிலேட்டட் பர்ச்சேசஸ்க்கும் இங்கிலீஷ் கற்றுக்கிறதுக்கு தான் வந்து அவங்க யூஸ் பண்ணுறாங்க.